Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் உள்ளிட்ட பதினாறு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம். கொழும்பில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம், துப்பாக்கிதாரி கைது. மஹிந்தவுக்கு எதிராக பதினான்கு வழக்குகள், பரபரப்பாகும் ராஜபக்ஷ குடும்பம். கருணா மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை. புதையல் தோண்டுவதற்காக பலி கொடுக்கப்பட்ட இளம்பெண், அனுர வெளியிட்ட அதிர்ச்சி செய்தி. எதிர்க்கட்சிகளுக்கு ரணில் விடுத்துள்ள அழைப்பு. கேள்விக்குறியான அடுத்த நிமிடங்கள், திலீப பீரிஸ் வெளியிட்ட பகீர் தகவல். காட்டுத்தீயை அணைக்க தண்ணீர் சேகரித்த போது ஏரிக்குள் விழுந்த ஹெலிகாப்டர். ஆஸ்திரேலியாவில் துப்பாக்கிச்சூடு, இரண்டு போலீசார் பலி. ஹமாஸ் படையினரின் இரண்டு நிலத்தடி சுரங்கப்பாதையின் சுக்குநூறாக்கியது இஸ்ரேல். எம்பிக்களின் சம்பளத்தை குறைக்க கோரி பாராளுமன்றம் முற்றுகை. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் இன்று மேலும் பதினாறு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழியில் இடைநிறுத்தப்பட்டு இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் பதினாறு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதில் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் சிலவும் காணப்படுகின்றன. இவற்றோடு இதுவரை அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. இதில் நூற்றி ஐம்பது முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொரலஸ்கமுவ மாலினி புலத் சிங்கள மாவட்டத்தில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜிந்துபிட்டிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய நபரே சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணையின் போது திட்டமிட்ட குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான படோவிட்டா சங்கவின் முக்கிய உதவியாளரான தெகிவல சாற்றோ வழங்கிய ஒப்பந்தத்தின்படி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரியை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தடுத்து வைத்து விசாரிக்க நுகேகொட நீதவான் நீதிமன்றம் காவல்துறையினருக்கு அனுமதி வழங்கியுள்ளது. தனக்கு எதிராக பதினான்கு வழக்குகள் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எங்கள் மீது தவறு இருப்பதாக ஆதாரங்கள் இருந்தால் வழக்கு தாக்குதல் செய்யுங்கள், அதனை சந்திக்க தயாராக இருக்கின்றோம் என அனுர அரசாங்கத்திற்கு மஹிந்த சவால் விட்டுள்ளார். நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து விளக்கமறியலில் வைத்ததன் மூலம் அவர் நேற்று ஹீரோவாக மாறியுள்ளார். நாட்டில் அனைவர் மத்தியிலும் பேசப்படும் ஒரு வீரனாக ரணில் மாறியுள்ளார்.
அதற்கான வாய்ப்பினை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்துள்ளதாக மகிந்த குறிப்பிட்டுள்ளார். ரணில் பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் ராஜபக்ஷ குடும்பத்தினரை பற்றி பேச்சுக்கள் அதிகரித்துள்ளன. தனக்கு எதிராகவும் பல வழக்குகள் தொடுக்கப்பட்டிருந்தன. எனினும் அவற்றினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என மஹிந்த தெரிவித்துள்ளார். கருணா மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். கல்முனை ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பிள்ளையான் இனிய பாரதி குழுக்களுடன் இயங்கியவர்கள் இன்று கூட கல்முனை பகுதிகளில் தற்போது சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பான சாட்சியங்களையும் குற்றப்புலனாய்வு பிரிவு பதிவு செய்ய வேண்டும். அரசோடு ஒட்டு குழுக்களாக செயற்பட்ட நிலையில் அண்மையில் கைது செய்யப்பட்ட கருணா குழுவைச் சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இணைப்பாளராகவும் மாகாண சபை உறுப்பினராக இருந்து இனிய பாரதியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடன் கைதை தொடர்ந்து பல கைதுகள் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் கடந்த காலங்களில் பல வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்களுடன் தொடர்புபட்டவர்களாக நேரடியான சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அத்துடன் அவர்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக செயற்பட்டவர் கருணா வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்களுடன் நேரடியாக குற்றம் சாட்டப்படவில்லை என்ற போதிலும் அவ்வாறு இருந்திருந்தால் அல்லது அக்காலத்தில் குறித்த குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனால் அவர் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். மேற்குறிப்பிடப்பட்டவர்களையும் விசாரணை வலயத்திற்குள் எடுத்து விசாரணைகளை ஆரம்பிப்பதன் மூலம் பல்வேறு விடயங்கள் வெளியாகும். எனவே அவர்கள் மிக விரைவில் கைது செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்க விரும்புகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு பெண் பலியிடப்பட்டிருக்கலாம் என்று புலனாய்வாளர்கள் நம்பும் புதையல் வேட்டை சம்பவம் தொடர்பாக மூத்த ராணுவ அதிகாரி ஒருவர் விசாரணையில் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று தெரிவித்தார். கொழும்பில் நடந்த ஒரு நிகழ்வில் ஜனாதிபதி இந்த விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த வார தொடக்கத்தில் பெலியத்த பகுதி காவல்துறையினர் புதையல் வேட்டை குற்றச்சாட்டில் ஓய்வு பெற்று மேஜர் ஜெனரல் உட்பட ஐந்து சந்தேக நபர்களை கைது செய்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கிராமவாசிகளின் ரகசிய தகவலின் பெயரில் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி டொலகின தோட்டத்திற்கு அருகிலுள்ள பெலியத்த திக்வெல்ல வீதியில் பனிரண்டு ஏக்கர் நிலத்தில் இந்த குழுவை கண்டுபிடித்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் காவலில் எடுக்கப்பட்டு விசாரணையில் உள்ளனர். எனினும் மனித பலி எடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து அதிகாரிகள் இன்னும் உத்தியோகபூர்வ தகவல்களை வெளியிடவில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பிணை வழங்கப்பட்டு கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி எதிர்க்கட்சி உறுப்பினர்களை சந்திக்க உள்ளதாக அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்த சில நாட்களில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற உள்ளதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டதிலிருந்து அரசியலமைப்பு சர்வதிகாரத்தை தோற்படுவதற்கான பரந்த எதிர்ப்பு இயக்கத்திற்கு பங்களித்த அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் அலுவலகம் தெரிவிக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது மருத்துவ சிகிச்சையை முடித்த பின்னர் அனைத்து தரப்பினரிடம் உரையாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் அலுவலகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் வழக்கு முடிவுக்கு வந்ததும் வெளியில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக தான் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீதிமன்றத்திற்குள் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாக மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் தெரிவித்துள்ளார். வழக்கில் குற்ற புலனாய்வுத்துறை சார்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தனது வாத பிரதிவாதங்களை முன்வைத்த போது தனக்கு பல இடையூறுகள் ஏற்பட்டதாகவும் நீதிமன்ற நடவடிக்கைகள் காணொலியாக பதிவு செய்யப்பட்டு சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டதாகவும் திலீப பீரிஸ் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த வழக்கு நாளில் வெளியில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எந்த வகையான நடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகார வரம்பிற்குள் குண்டர்கள் மற்றும் வெறுப்புணர்வை அனுமதிக்க முடியாது எனவும் மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரான்சின் பிரிட்டனி மாகாணம் ரோஸ்பெர்டன் நகரில் உள்ள வனப்பகுதியில் காட்டுத்தீ வேகமாக பரவியுள்ளது. காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தீயணைப்பு பணியில் ஹெலிகாப்டர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ரோஸ்பெர்ன் நகரில் உள்ள ஏரியிலிருந்து நேற்று மொரணி இருபத்தி ஒன்பது ரக ஹெலிகாப்டர் தண்ணீரை சேகரிக்க முயன்ற போது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த ஹெலிகாப்டர் சிறிது நேரம் வட்டமடித்து பின்னர் ஏரிக்குள் விழுந்தது. இந்த சம்பவத்தில் விமானி அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்துள்ளார். தண்ணீரை சேகரிக்க முயன்ற போது ஹெலிகாப்டரின் அடிப்பகுதி ஏரியில் உள்ள தண்ணீர் மீது உரசியதாலேயே குறித்த விபத்து ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விபத்து தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி பரவி வருகின்றது. ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா மாகாணம் பொரிபன்கா பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பாலியல் குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. தகவல் அடிப்படையில் அப்பகுதிக்கு நேற்று காலை பத்து போலீசார் விசாரணைகள் நடத்த சென்றுள்ளனர். பொரிபன்கா பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு விசாரணைக்கு சென்றபோது அங்கிருந்த நபர் போலீசார் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு போலீசார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் ஒரு போலீசார் படுகாயமடைந்தனர். இதனை அடுத்து படுகாயமடைந்த போலீஸ் மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் தப்பியோடிய நிலையில் அவரை தேடும் பணி தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றது. துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் ஏற்கனவே குற்ற வழக்கில் தொடர்புடையவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசாவில் ஹமாஸ் படையினரின் இரண்டு நிலத்தடி சுரங்கப்பாதையை இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் அகற்றியுள்ளனர். அந்த சுரங்கப்பாதையிலிருந்து ஏராளமான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இஸ்ரேல் ஹமாஸ் படையினரிடையே நீண்ட காலமாக போர் நடைபெற்று வருகிறது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்துள்ளன. காசாவில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தீவிர தாக்குதல் நடாத்தி வருகின்றனர். ஹமாஸ் படையினர் கட்டுப்பாட்டில் உள்ள இஸ்ரேல் பிணை கைதிகளை வீட்டுக்கு திரும்பி அழைத்து வரும் வரை போர் தொடரும் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் காசாவில் ஹமாஸ் படையினரின் இரண்டு நிலத்தடி சுரங்கப்பாதையை இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் அகற்றியுள்ளனர். இது தொடர்பான வீடியோவை பகிர்ந்து இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, எங்கள் பாதுகாப்பு படையினர் காசாவில் ஹமாஸ் படையினரின் இரண்டு நிலத்தடி சுரங்க பாதைகளை அகற்றியுள்ளனர். ஒன்றில் ஆயுதங்கள், உணவு மற்றும் குடியிருப்புகள் கூட இருந்தன. அது கான்கிரீட்டால் நிரந்தரமாக மூடப்பட்டிருந்தது. மற்றொன்று நூற்றுக்கணக்கான மீட்டர் தொலைவில் நிலத்தடியில் இருந்த சுரங்கப்பாதை அப்புறப்படுத்தப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது பத்துக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் அழிக்கப்பட்டனர். பயங்கரவாத உள்கட்டமைப்பு அனைத்தும் அகற்றப்பட்டன. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவில் உள்ள எம்பிக்களுக்கு சுமார் ஐந்து லட்சம் மாத சம்பளமாக வழங்கப்பட்டு வருகின்றது. இது அந்த நாட்டின் சராசரி வருமானமான பதினேழாயிரத்தை விட பல மடங்கு அதிகமாகும். இது தவிர பல்வேறு சலுகைகளும் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. எனவே பொருளாதார நெருக்கடியை கருத்தில் கொண்டு அவர்களது சம்பளத்தை குறைக்க கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் பாராளுமன்றத்தை முற்றுகையிட்ட அவர்கள் அங்கு நின்று கொண்டிருந்த வாகனங்களை தீ வைத்து கொளுத்தியுள்ளனர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. எனவே போராட்டத்தை ஒடுக்க கண்ணீர் புகை கொண்டு வீசி பொதுமக்களை போலீசார் அங்கிருந்து விரட்டியுள்ளனர். இதனையடுத்து பாராளுமன்றத்தை சுற்றியுள்ள பகுதியில் ஆயிரக்கணக்கான போலீசார் நிறுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.